The bell icon on YouTube and don't miss another update.
Ukraine யுத்தத்துக்குள்ள ரஷ்யாவை எதிர்த்து ஐரோப்பாவாகட்டும், அமெரிக்காவாகட்டும் எல்லாருமே வெவ்வேறு காலகட்டங்கள்ல நுழைவாங்க. அப்படி நுழையும் போது முழுக்க ரஷ்யா எதை கையில் எடுக்கும் அப்படின்னா, அணு ஆயுதத்தை தான் கையில் எடுக்கும். ஸ்டேட்மெண்ட் போய் கடைசியில மிகப்பெரிய ஒரு அணு ஆயுத யுத்த பயிற்சியை நோக்கி போயிட்டார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, உக்ரைன் யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படிதான் கடுமையா உக்ரைனை சுத்தியே பெரிய அளவு ட்ரில்கள் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த லெவலுக்கு மார்க் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் கொஞ்சமா எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, அதுவரையும் ஸ்டேட்மெண்ட்டுகள் சில விஷயங்களை தாண்டி களம் ரொம்ப ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உதாரணத்துக்கு பிரான்ஸ், நான் வீரர்களை அனுப்பிச்சிட்டேன், 2 நாள்ல அந்த பயப்பிள்ளைய பூரா ஃப்ரண்ட் லைன்ல நிற்பாங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், அதே மாதிரி ரஷ்யாவுக்குள்ள தாக்கலாம். என்னடா காரணம் அப்படின்னு கேட்டா, கார்கிவ் நகரத்தை காப்பாற்றணும் அப்படின்னா ரஷ்யாவுக்குள்ள தாக்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டது. இது எல்லாம் செய்யும் போதுதான் ரஷ்யாவோட அணு ஆயுத படையோட வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாச்சு. அதோட நடமாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாச்சு. அதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட அணு ஆயுத படைகள் நடமாட்டம், அதாவது ட்ரில் செய்ய போறார்கள், அங்கிட்டு நகர்த்துறோம் இங்கிட்டு மூவ் பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது பூரா அமெரிக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கட்டாயம் விடும். பென்டகன் கட்டாயம் விடக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த சூழ்நிலைகளை ஒத்து ஒரு 2-3 நாட்களுக்குள்ள விடுவார்கள். சந்தேகப்படும்படியா ரஷ்ய அணு ஆயுத படையோட நடமாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார்கள். அதோட அந்த விஷயம் கொஞ்சம் அடங்கும். ஆனா இப்ப அப்படி இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட்டே காணா. ரஷ்யாவோட அணு ஆயுத படைகள் சுத்தி வருது, அந்த ஸ்டேட்மெண்ட்டே காணா. அப்ப சந்தேகப்படும்படியா ஏதோ இருக்கு அப்படின்னு அமெரிக்காவும் கூட்டணி நாடுகளை உஷார்படுத்தி இருக்கும். அதனால்தான் இந்த விவகாரத்துல எல்லாரும் அமைதி காக்குறாங்க. ஆனாலும் இந்த அமைதி 2 நாள் கழிச்சு இவனுங்களுக்கு பயம் போயிரும், திருப்பி மோத வருவாங்க நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லி ரஷ்யாவே அவர்களோட ஆய்வாளர்களை வச்சு பேச விட்டுருச்சு. அதாவது ரஷ்யா அணு ஆயுதத்தை வச்சு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கும், சும்மா மிரட்டிக்கிட்டே இருக்கோமா இல்ல பாஞ்சிருவோமா அப்படிங்கிறதான். இல்ல ரஷ்யாவே வெளிப்படையா சொல்றது என்ன அப்படின்னா, மிரட்டிக்கிட்டே இருக்க மாட்டோம், உள்ளுக்குள்ள பாஞ்சிருவோம் அப்படிங்கிறதுக்கு நல்ல உதாரணமே உக்ரைன் தான். நேட்டோல சேர போறோம், ஒரு 2 லட்சம் வீரர்களை எல்லைகள்ல வச்சிருக்கோம் அப்படின்னு படம் காத்திக்கிட்டே இருந்தீங்க. கடைசியில ரஷ்ய படைகள் உள்ள பாஞ்சிருச்சு. இப்போ உக்ரைன்ல பாதி நிலப்பரப்பு எங்க கண்ட்ரோல்ல இருக்கு. இதே மாதிரிதான் அடுத்த எல்லா விவகாரத்திலையும் ரஷ்யா நடந்துக்கும் அப்படின்னு ஹெட்லைனை கொடுத்துவிட்டு, அடுத்து இந்த அணு ஆயுத தாக்குதலை ரஷ்யா செய்யுமா செய்யாதான்னு கேட்டா நிச்சயம் செய்யும் அப்படின்ட்டாங்க. இந்த நிச்சயம் செய்யுங்கிறது பிரான்சையும் பிரிட்டனையும் குறி வச்சு செய்வோம் அப்படின்ட்டாங்க. அதாவது பிரான்ஸோட அணு ஆயுத பலம், பிரிட்டனோட அணு ஆயுத பலம் ரெண்டையும் 24 மணி நேரத்துக்குள்ள நியூட்ரலைஸ் பண்றது. இதற்காக இந்த 2 நாடுகளோட சப்மரைன்களோட நடமாட்டங்களும் குறிவைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. டார்கெட் எல்லாம் ஃபிக்ஸ்டு தான்.
உத்தரவு மட்டும்தான் பெண்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய 2 நாடுகள் கிட்ட உள்ள அணு ஆயுதத்தை கால்குலேட் பண்ணால் ரஷ்யா கிட்ட வர முடியாது. ஏன் அப்படின்னா இவர்கள் 5800 சில்லற அப்படிங்கிறதான் வெளிப்படையா தெரிஞ்சது. மேபி இது கூடுதலாகவும் இருக்கலாம், குறைச்சலாகவும் இருக்கலாம். குறைச்சி இருக்கிறதுக்கு பெருசா வாய்ப்பு கிடையாது. இந்த பக்கம் 2 பயல்களையும் சேர்த்தாலும் 500 தாண்டாது. அப்படி இருக்கும்போது இப்படி டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி தட்டி தூக்குறது. ஐரோப்பாவில் உள்ள பெரிய 2 பிளேயர்களை தட்டி தூக்குனதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது யாரு? அமெரிக்கா மட்டும்தான். இப்படி 24 மணி நேரத்துக்குள்ள இந்த 2 நாடுகளோட அணு ஆயுதத்தை முற்றிலும் நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் உக்ரைனை இம்மீடியட்டா விட்டு விலகிடணும். உக்ரைனுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. ஆயுதங்களோ இல்லை டாலர்களோ எதையுமே கொடுக்கக்கூடாது. விட்டுட்டு ஓடியே போயிடணும். என்ன ஸ்டேஜில் இருக்கோ அதே ஸ்டேஜில் விட்டுட்டு ஓடி போயிடணுங்கிற பேச்சுவார்த்தையை ரஷ்யா ஆரம்பிக்கும். ரஷ்யா என்னைக்குமே பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கக்கூடிய நாடு தான். பேச வரமாட்டேன்னு சொல்லவே மாட்டோமே. வேணா நீங்க பாருங்க, உக்ரைன் யுத்தத்துல நாங்க பாய மாட்டோம் அப்படின்னு நினைச்சு இல்லாத சேட்டை கடைசியில நாங்க பாஞ்ச அதே தேதி நேரத்துல பெலாரஸ் எல்லைகள்ல ஒரு பேச்சுவார்த்தை குழுவையும் உட்கார வச்சோம். வந்து பேசிக்கங்கடா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் இப்பயும் நடக்கும். 24 மணி நேரத்துக்குள்ள பிரிட்டன் பிரான்ஸ் கிட்ட உள்ள அணு ஆயுதங்களை நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவோம். அந்த பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற இடத்த விட்டு ஓடி போயிடணும். இது ரஷ்யா செய்யக்கூடிய விஷயம்தான். எல்லா சப்போர்ட்டையும் நிறுத்தி பேச்சுவார்த்தை என்ன சொல்ல போறாங்க? ஒன்றும் கிடையாது. ஜெலன்ஸ்கியே பேப்பர்ல கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச பகுதிகளை எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதான். இதை செய்யறதுக்கு எல்லா பிளேயர்களும் உள்ள இறங்கிட்டீங்க அப்படின்னா அணு ஆயுதத்தை எடுத்து இந்த ரூட்ல தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதே சமயம் இந்த பேச்சுவார்த்தை அடுத்து அமெரிக்கா உள்ள வந்தாலோ இல்லை பதிலுக்கு இதுக்கு இந்த 24 மணி நேரத்துக்குள்ளே பதில் கவுண்டர் பொசிஷனாக கொஞ்சம் வீரியமாக நீங்கள் எடுக்க ஆரம்பித்தாலோ டாக்டிக்கல் நியூக்ஸை ஐரோப்பாவில் எந்த பகுதியில் வேணாலும் நாங்கள் பயன்படுத்த தயங்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இந்த இராணுவ டார்கெட் போக ஊருக்குள்ளேயும் எங்களோட டாக்டிக்கல் நியூக்ஸ் பாயும் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்காக பெரிய திட்டங்கள்லாம் போட்டு முழு தயார் நிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டார்கள். ரஷ்யா கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்கா அப்படின்னு சேலஞ்ச் பண்ண முடியாது. 24 மணி நேரத்துல பிரான்ஸை பிரிட்டனை நியூட்ரலைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சந்தேகப்படவும் முடியாது. ஏன் அப்படின்னா இவர்கள் எடுக்கக்கூடிய பொசிஷன் அப்படிங்கிறது பெருசு. அதுல கொஞ்சூடு அச்சீவ் ஆனாலே இந்த 2 நாடுகள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலக நாடுகளும் தடுமாறிடுவாங்க. அட்லீஸ்ட் இந்த டார்கெட்டை நோக்கி ஒரு நாடு பாயுது, 2 அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாடுகள் மேல ஒரு அணு ஆயுத பவர் பாயுது அப்படின்னாலே உலகம் ஸ்தம்பிச்சு போயிருங்கிறது யதார்த்தமான உண்மை. அதனால பிளேயர்கள் உக்ரைனுக்குள்ள இறங்காதீங்க. இறங்குனீங்கன்னா நாங்க என்ன செய்வோங்கிறத வெளிப்படையா அறிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா மிகப்பெரிய அறிவிப்பை அறிவிச்சிருக்கு. இதுக்கு பெரிய அளவு சைலண்ட் தான், ரேடியோ சைலண்ட் தான் சொல்ல போனா. ஏன் அப்படின்னா இந்த தியரியை எடுத்து ஒரு பயல தலைவர்கள் பேசுறதே கிடையாது.
இது நடந்து பல மணி நேரங்கள் ஓடி போச்சு. ஆனாலும் வாயே திறக்காம இருக்கிற காரணம், ஐய நம்ம இப்ப யதார்த்தமா உள்ளுக்குள்ள இறக்கி விட்டுக்கிட்டே அப்படியே ஸ்லோவா இன்க்ரீஸ் பண்றோம். ரஷ்யா கண்ணில் மண்ணை தூவுறோம். அதே மாதிரி ஒரு உயிரோட்டத்தோட வச்சிருக்கோம். வெற்றி இல்லை, ஆனா இந்த யுத்தத்தை உயிரோட்டத்தோட வச்சிருக்கோம். ரஷ்யாவை நாட்கள் செல்ல செல்ல ரஷ்ய பொருளாதாரமும் சரி, ரஷ்ய இராணுவ வீரர்களோட எண்ணிக்கையும் சரி கணிசமா குறையும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அடுத்தடுத்து இனி வரும் நாட்கள்ல நம்ம துரும்ப தூக்கி போட்டாலும் அவனுக்கு அணு ஆயுதத்தை தூக்கி போடுவான் எல்லாட்டுக்கு. அந்த செய்தியை ரொம்ப அழகா ரஷ்யா தெரிவிச்சதோட விளைவு ஐரோப்பாவும் ரேடியோ சைலன்ஸ், அமைதி, இதை பத்தி பேசவே மாட்டோம், விட்டு விலகறதுக்கு தயார். கடைசியா இந்த பய ஒரு விஷயம் சொல்லிட்டானா அப்படியே விலகி போயிடலாம் அப்படின்னு அமெரிக்காவை பார்க்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரையும் உங்க 2 நாட்டை தானே நான் நியூட்ரலைஸ் பண்றேன், நான் இன்னும் ஏன்ட்ட வரல, இல்லை நான் அதுல சரிபாதிக்கு மேலே தானே வச்சிருக்கேன், எங்க 2 பேருக்குள்ள நேரடி சண்டைலாம் வராது, அதனால நான் பதற தேவையில்லை, அதே சமயம் விட்டு விலக நானும் தயார் அப்படிங்கிற மனநிலையில தான் அமெரிக்காவும் இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் வரப்போறார்கள்னே தெரியல. ஒரு குரூப் வந்தா இந்த யுத்தத்தை ஆக்டிவா எடுத்துட்டு போக தயாரா இருக்கும், இன்னொரு குரூப்பு இந்த யுத்தத்தை அப்படியே ரிவர்ஸா மாத்தவே தயாரா இருக்கும். இப்படி பல குழப்பங்கள் இருக்கும்போது பெரிய ஒரு ஃப்ரண்ட் லைனை ஓப்பன் பண்ண பைடனே விரும்பினாலும் அமெரிக்க இராணுவம் ஒத்துக்காது, ஒத்துழைப்பு தராது. அதையும் மீறி பேப்பர்ல கையெழுத்து போட்டாரு அப்படின்னா அங்க ரிஃப்ளெக்ட் ஆகாது, களத்துல ரிஃப்ளெக்ட் ஆகாது. பேப்பர்ல கையெழுத்து போட்ட பாவத்துக்கு இப்ப ட்ரம்ப் சுத்தி வர மாதிரி அடுத்து பைடனும் சுத்தி வர வேண்டியதா இருக்கும். அதனால அந்த தப்பை அமெரிக்கா கவர்மெண்ட் செய்யவே செய்யாது, பைடன் நிர்வாகம் செய்யணும்னு நினைச்சு கூட பார்க்காது. அப்படி இருக்கும்போது யுத்தம் முடிய போகுது, ஆட்கள் குறைய போறார்கள். ஆனா பிடிவாதமா ஒரு ஸ்டேஜ்ல 4-5 பேர் குதிக்க திரும்பி எந்திரிச்சு ஓட இந்த பம்மாத்தை இதோட நிறுத்தணும்னு ரஷ்யா கொஞ்சம் வில்லங்கமா தான் கையில எடுத்துருச்சு. அதோட விளைவு தான் இந்த ரேடியோ சைலன்ஸ்.